ஐயோ, இந்த வீடியோக்கு ஒரு Like கூட இல்லையா? என்ன பாவம் பண்ணினேன்னு தெரியலையே. நீ தான் இந்த வீடியோ பாக்குற, நீ தான் சிரிக்கிற, ஆனா Like மட்டும் போட மாட்டேங்கிற. ஒரு Like போட உன் விரல் உடைஞ்சு போயிடுமா? ஒரு காமெண்ட் போட்டா உன்னை நெட்டு தீர்ந்து போயிடுமா? நான் இங்க உனக்காக ஸ்கிரிப்ட் எழுதுறேன், அனிமேஷன் பண்றேன், வாய்ஸ் போடுறேன், எடிட் பண்றேன், அப்லோட் பண்றேன். நீ என்ன பண்ற? சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க. நட்பாக. சரி சரி, கோபம் இல்ல. இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்தா Like போடு, பிடிக்கலனா காமெண்ட்ல சொல்லு, உன் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணு. இப்பவும் Like போடலையா? நீ மனிதனா இல்ல மொபைலுக்குள்ள இருக்கிற கோஸ்டா? கடைசில ஒரு தடவை சொல்றேன், Like, comment, share மூணுமே ஃப்ரீ தான்டா. இதுக்கு கூட யோசிக்கிறியா? சரி சரி, போய் Like போடு. இல்லன்னா இன்னொரு வீடியோ.